மாநாடுன்னு சொன்னால் அந்த மாநாட்டுக்கு மைய கருத்து ஒன்று இருக்கணும். உதாரணமாக நம்ம தவெக மாநாடு, மதுரை மாநாடு எடுத்துக்கோங்க. அதுக்கு ஒரு மைய கருத்து இருந்தது. வாகை சூடும் வரலாறு திரும்புகிறது, உங்க vijay நான் வாரேன் அப்படின்றது மைய கருத்து. அது அடுத்து ஒரு மாநாடுன்னு சொல்லும்போது அந்த மைய கருத்தை ஒட்டி கருத்து பகிர்வு நடக்கணும். அந்த கருத்து பகிர்வு தவெக மாநாட்டை பொறுத்த மட்டும் இல்லை பகிர்வாக நடக்கலை. அந்த கட்சி தலைவர் மட்டும் அதை பற்றி பேசினார். ஓகே. மூன்றாவது மாநாடு அப்படின்னு சொன்னோம்னா அந்த மைய கருத்தை ஒட்டி சில செயல் திட்டங்களை வகுத்து தீர்மானங்களா வகுத்து அந்த தீர்மானங்களுக்கு அங்கு இருக்கக்கூடிய பங்கேற்பாளர்கள் இருக்கிறாங்க இல்லையா, மாநாட்டில் பங்கேற்கிறவங்க, அவங்கள்ட்ட அவங்களுடைய ஒப்புதலை பெறணும். இது வழக்கமாக எல்லா மாநாட்டிலையுமே நடக்கக்கூடியது. இந்த தவெக மாநாட்டை பொறுத்த மட்டும் அது நடக்கலை. என்ன சொல்லிட்டாங்கன்னா, நேரமின்மை காரணமாக, அவசரம் காரணமாக, பாதுகாப்பு காரணமாக, என்னென்னமோ காரணங்களை நீங்கள் லிஸ்ட்டு போட்டுக்கோங்க, அந்த மாதிரி ஏதோ ஒன்று சொல்லிட்டு நொண்டிச்சாக்க சொல்லிட்டு தலைவர் அவசரமாக போக வேண்டி இருந்ததுனால அவர் போறாருன்றதுனால தீர்மானங்களை வாசிக்காம நிறைவேற்றியதாக நீங்கள் ஊடகங்களுக்கு அனுப்பி வச்சிடுறீங்க. இது இது எப்படின்னா, எனக்கு தெரிஞ்சு என்னுடைய அனுபவத்தில் எந்த ஒரு கட்சியினுடைய மாநாட்டிலையும் தீர்மானங்கள் வாசிக்கப்படாமல், தீர்மானங்களுக்கு ஒப்புதல் பெறாமல் நிறைவேற்றப்பட்டதாக அறிவிக்கப்பட்ட வரலாறு இல்லை. வாகை சூடும் வரலாறு இந்த லட்சணத்தில் எங்கிட்டு நீங்க திரும்பி வரும்? முதல்ல என்ன செயல் திட்டம் நீங்க தீட்டி இருக்கிறீங்க அப்படின்றதவே உங்க உங்களுடைய க அங்கே குழுமி இருந்த அத்தனை ஆயிரம் பேர் அவங்கள்ட்ட கொண்டு போய் சேர்க்கலை, ஒரு சேர்க்கலை ஒரு பெரிய வாய்ப்பை நீங்க வந்து நழுவு விட்டுட்டீங்க.